அந்த பௌராணிகர் தம்முடைய சப்ஜெக்டான புராணத்தை படித்து அதன் ஸ்பிரிட் என்கிற உட்கருத்திலேயே தோய்ந்தபோது பௌராணிக தொழிலையே விட்டுவிட்ட மாதிரி ஆசிரியர்களும் தங்கள் சப்ஜெக்டை ஆழ்ந்து படித்து டீச்சிங் ஜாபையே விட்டுவிட வேண்டும் என்ற அர்த்தத்தில் இந்த கதையை நான் சொல்லவில்லை. மீண்டும் நெடுநேரம் சிரிக்கிறார். சொல்கிறவர் சொல்லும் விஷயத்தின் உட்கருத்தை புரிந்து கொண்டு சொன்னால்தான் கேட்கிறவரின் மனசிலும் அது நன்றாக புகுந்து பூர்ண பிரயோஜனத்தை கொடுக்கும் என்று ராஜா நினைத்தானே, அதை ஆசிரியர்களுக்கு எல்லாம் அண்டர்லைன் பண்ணி காட்டுவதற்காக சொன்னேன். பௌராணிகர் ஆழ்ந்து பாராயணம் பண்ணியது பக்தி ஞான புஸ்தகமாக இருந்ததால் அவர் தொழிலை விட்டுவிட்டார். ஆசிரியர்கள் படிக்கிற புஸ்தகங்கள் அப்படி இல்லையே. மத போதனையாக டீச் பண்ணுவதாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு தீவிரமாக சாதாரண நிலையில் இருக்கப்பட்ட நாமெல்லாம் போய்விட மாட்டோம். படிக்க படிக்க புத்தியாலேயே மேலும் மேலும் நன்றாக தெரிந்து கொள்வதோடு ஹிருதயத்தாலும் ஒரு அளவுக்கு, ஒரு கணிசமான அளவுக்கே தெரிந்து கொண்டு, அப்படி தெரிந்து கொண்டதை கேட்பவருக்கு உள்ளேயும் நன்றாக இறக்குகிற சக்தியை சம்பாதித்துக் கொள்வதோடு நாமெல்லாம் நின்று விடுவோம். அதுவே போதும், அதுவே பெருசு. அதற்கு மேல் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. மொத்தத்தில் விஷயம், பசங்கள் மட்டும்தான் பாடத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் படிக்க வேண்டும் என்று இல்லை. வாத்தியார்மார்களும் பழைய பாடத்தையே எத்தனை தடவை திரும்ப திரும்ப படித்து சொல்லிக் கொடுத்தாலும் அந்த காரியத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் செய்து சொல்கிற விஷயத்தின் உட்கருத்தை தாங்களும் நன்றாக புரிந்து கொண்டு கேட்கிற மாணவர்களுக்கும் நன்றாக புரிய பண்ண வேண்டும். இதிலே திரும்ப திரும்ப படிப்பதால் வாத்தியார்மார்களே புதிது புதிதாக தெரிந்து கொள்வதற்கு காலேஜ் மாதிரியான மேல்படிப்பு கட்டத்திலேயே ஜாஸ்தி ஸ்கோப் உண்டு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஆசிரியர்கள் தாங்கள் பெற்ற அறிவையெல்லாம் மாணவர்களுக்கும் ஊட்டத்தான் பாடுபட வேண்டும் என்றாலும் அதில் ஒரு ஜாக்கிரதை வேண்டும். பசங்களுக்கு விஷயத்தை எடுத்துச் சொல்லி அது அவர்களுக்கு உள்ளே போகும்படி பண்ணுகிற காரியத்தில் ரொம்பவும் பொறுமையும் நிதானமும் வேண்டும். பதட்டமும் அவசரமும் கூடவே கூடாது. தெரிந்ததையெல்லாம் வதவதவென்று பசங்களின் மூளையிலே திணிக்க பார்த்தால் ஒன்றுமே உள்ளே இறங்காமல் எல்லாமே பிதுக்கிக் கொண்டு வெளியில் வழிந்து விடுவதாகத்தான் முடியும். இங்கே ஆசிரியர்கள் எல்லாம் உண்டியின் உதாரணத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம் கை நிறைய பை நிறைய காசு இருந்தாலும் உண்டியில் அப்படியே கொட்டிவிட முடியுமா? அதில் உள்ள சின்ன துவாரத்தின் வழியாக ஒவ்வொரு காசாகத்தானே போட வேண்டும். முதலில் போட்டது சிக்காமல் உள்ளே போய்விட்ட அப்புறம் அதுவாக போகாவிட்டால் உண்டியை குலுக்கி அதை போகப் பண்ணி அப்புறம்தானே அடுத்த காசை போட வேண்டும்.
அப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் ஒவ்வொன்றாக மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுடைய அறிவுக்கு உள்ளே செலுத்த வேண்டும். சொன்ன ஒவ்வொரு அம்சமும் சிக்காமல் அவர்களுக்கு உள்ளே போய்விட்டதா என்பதை கேள்வி கேட்டு நிச்சயப்படுத்திக் கொண்டு அப்புறமே அடுத்த அம்சத்துக்கு போக வேண்டும். ஒன்று உள்ளே போகவில்லை என்றால் நிதானம் இழக்காமல் கோபப்படாமல் மாறாக அவர்களுக்கு உற்சாகம் ஊட்டுகிற வரையில் மறுபடியும் தெளிவாக எடுத்துச் சொல்லி உள்ளே போக பண்ண வேண்டும். அப்புறம் அடுத்த அம்சம். மந்தபுத்தி பசங்களுக்கு கற்றுக் கொடுப்பது சிரமம்தான், ஒப்புக்கொள்கிறேன். ஆனாலும் ஆசிரியர்மார்கள் தாங்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த தொழில் வித்யாதானம் என்கிற புண்ணியமான சேவை. இதனால்தான் இளம் பிராயத்தினர் உரியபடி மனிதர்களாக உருவாகிறார்கள். தேசத்தின் லோகத்தின் எதிர்கால க்ஷேமமே இதைத்தான் சார்ந்து இருக்கிறது என்பதை ரியலைஸ் பண்ணிவிட்டால் தொழிலில் உள்ள சிரமங்களை சிரமமாகவே நினைக்க மாட்டார்கள். பொறுமையையும் பிரியத்தையும் ஒருபோதும் கைவிடாமல் இருப்பார்கள். எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறவர்களை உருவாக்குவதில் ஒரு முக்கியமான பங்கு ஆசிரியர்களுக்கே இருப்பதால் தான் இதையெல்லாம் சொன்னேன். எதிர்காலம் ஒரு பக்கம் இருக்க, தற்காலத்தில் கல்வித்திட்டம் என்பது அறிவு குணம் ஆகிய இரண்டிலும் தரமானதாக அமைவதற்கும் அவர்கள்தான் போராட வேண்டும் என்பதில் ஆரம்பித்தேன். பழங்காலத்தில் அப்படிப்பட்ட தரமான கல்வித்திட்டமே நடைமுறையில் இருந்ததைத்தான் முக்கியமாக சொல்லிக் கொண்டிருந்தேன். மதசார்பற்ற பாடங்கள். ஆத்ம சம்பந்தம், மத சம்பந்தம், தர்ம சம்பந்தம் இல்லாத செக்யூலர் சப்ஜெக்டுகளை மட்டும் போதித்த குருமார்கள் பூர்வ காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் நாஸ்திகம் சொல்லிக் கொடுத்தவர்கள் தேடி தேடி கண்டுபிடிக்கும்படியாகத்தான் எங்கேயோ இரண்டொருத்தர் இருந்தார்கள். சூதாட்டம் சொல்லித் தந்தவர்களும் அப்படித்தான். திருட்டுத்தனம் சொல்லித்தந்த ரொம்ப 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 ஸ்வல்பமானவர்களும் யார் கண்ணுக்குமே அகப்படாமல் திருட்டுத்தனமாகத்தான் கற்றுக் கொடுத்தார்கள். மற்ற கௌரவமான செக்யூலர் சப்ஜெக்டுகளான கணிதம், ஆயுர்வேதம், பௌதிக ரசாயனாதிகள், சில்ப சித்திர நிருத்திய கீதாதிகள், தனுர்வேதம் முதலியவற்றை மாத்திரம் சொல்லிக் கொடுத்தவர்களும் பூர்வ காலத்தில் இருந்தே இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாமும் கூட செகண்டரியாக தர்மாதர்மங்களையும் சொல்லிக் கொடுக்காமல் இல்லை. அதாவது மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், நன்னெறி போதனை என்பது இல்லாமல் செக்யூலர் படிப்பும் கூட நடக்கவில்லை. ஏதோ பாடமாக சொல்லிக் கொடுத்து அதோடு விடுவது என்றில்லாமல் நிஜ வாழ்க்கையிலேயே மாணவன் நன்னெறியுடன் ஒழுகினால் ஒழிய அவனுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு இல்லை என்று தள்ளியே இருக்கிறார்கள். நிகழ்கால கல்வி முறையிலோ வெள்ளைக்கார ஆட்சியின் போது பேருக்காவது இருந்த மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் நீர்த்து போய்விட்டிருக்கிறது. மாரல் என்கிற போது அதை தொட்டுக்கொண்டு தெய்வம் மதம் என்று வந்துவிடப் போகிறதே, தங்களுக்கு முற்போக்கு எனப்படுகிற கொள்கையான செக்யுலரிசம் அதனால் பாதிக்கப்பட்டு ஜனங்கள் எங்கே நல்லபடியாக ரூபம் ஆகிவிடுவார்களோ என்ற பயத்தினால் சுதந்திர சர்க்கார் இப்படி பண்ணிவிட்டது.
வாத்தியார்களே பசங்களை நன்னெறிக்கு நேர் எதிரான அரசியல் அராஜகம், ஸ்திரீ விஷயம் ஆகியவற்றில் தூண்டிவிடுவதாகவும் கூட ஓரொரு இடங்களில் ரிப்போர்ட் வருகிறது. இந்த தமிழ் தேசத்திலும் அதோடு கூட வெள்ளைக்காரர்கள் காலத்தில் இருந்து வந்த சம்ஸ்கிருத படிப்பை குழியை வெட்டி குமுற புதைக்க எத்தனை உண்டோ அத்தனையும் வேறே பண்ணி இந்த பெரிய தேசத்தின் நாகரிகத்திற்கும் அது மட்டுமில்லாமல் இப்போது வாய்ப்பேச்சிலே மட்டும் முழுகிக் கொண்டிருக்கிற ஒருமைப்பாட்டுக்கும் முதுகெலும்பாக இருந்த அற்புதமான பாஷை ஜனங்களுக்கு கிடைப்பதற்கு இல்லாமல் பெரிய வஞ்சனை பண்ணியிருக்கிறது. மத துவேஷமும் ஒரு ஜாதியிடம் உள்ள துவேஷமும் தான் இதற்கு காரணம் என்பது பகிரங்க ரகசியம். ஆனால் சம்ஸ்கிருதம் மத புஸ்தகங்கள் மட்டும் இருக்கிற பாஷை இல்லை. மத சம்பந்தம் என்று சொல்ல முடியாத அநேக தத்துவ புஸ்தகங்களும் அந்த பாஷையில்தான் இருக்கின்றன. லோகமே கொண்டாடுகிறபடி அறிவுக்கு விருந்தாக அவை இருக்கின்றன. காவிய நாடகாதிகளும் வெளிதேசங்களில் எல்லாம் தர்ஜூமா பண்ணி வைத்துக் கொள்ளும்படியான இலக்கிய அழகோடு யதேஷ்டமாக இருக்கின்றன. அது மாத்திரமில்லை, ஆர்ட் சயின்ஸ் என்கிற கலைகள், பலவிதமான விஞ்ஞானத் துறைகள் எல்லாவற்றிலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அநேக சூக்ஷ்மங்களை தெரிவிக்கிற புஸ்தகங்களும் இருக்கின்றன. ராஜநீதி என்கிற பாலிடிக்ஸ், ஸ்டேட் கிராஃப்ட், ஆயுர்வேதம் என்கிற வைத்தியம் என்றிப்படி ஒரு துறை பாக்கி இல்லாமல் எல்லாவற்றிலும் உசந்த புஸ்தகங்கள் இருக்கின்றன. அது எப்படி மத பாஷை மட்டும் இல்லையோ அதே மாதிரி குறிப்பிட்ட ஜாதி பாஷையும் இல்லை. காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை எல்லா ஜாதி படிப்பாளிகளுக்குமே அது பாஷையாக இருந்தால்தான் இந்த பரந்த உபகண்டத்தையே அது அறிவு ரீதியில் ஒற்றுமைப்படுத்தி நிஜமான ஒருமைப்பாட்டை உருவாக்கிற்று. விவேகானந்தர் இருந்தார். எங்களைப் போல பத்தாம் பசலி சாஸ்திர குடுக்கைகளோடு சேர்க்காமல் புரட்சி கருத்தும் முன்னேற்ற மனப்பான்மையும் கொண்ட ஒருவராக அவரை இப்போது புரட்சியாளர்களும் ஸ்தோத்தரிக்கிறார்கள். அவருக்கு புத்தரிடமும் புத்த மதத்திடமும் அபிமானம் உண்டு. அப்படிப்பட்டவரை இந்த தேசத்தின் உசந்த கல்ச்சருக்கு, கலாச்சாரத்துக்கு பெரிய ஹானி எப்போது ஆரம்பித்தது என்றால், பௌத்தர்கள் சம்ஸ்கிருதத்தை தள்ளிவிட்டு பாலி பாஷையிலே தங்கள் புஸ்தகங்களை எழுதி பிரச்சாரம் பண்ணின போதுதான் என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய குலதனத்தை நம்முடைய தமிழ் ஜனங்களுக்கு இல்லாமல் பண்ணியுள்ள விபரீதத்துக்கு விமோசனம் உண்டா? எப்படி, எப்போது என்பதே என் விசாரமாக இருக்கிறது. பழங்காலத்தில் தர்ம போதனை இல்லாமல் படிப்பு மட்டும் என்று இருக்கவே இல்லை. போதித்தவர்கள் அதற்கு ஏற்ற தார்மீக சீலங்களோடு இருந்தார்கள். குரு ஆச்சாரிய. ஆனாலும் கூட செகண்டரியாகவே தர்மத்தை சொல்லி முக்கியமாக செக்யுலர் சப்ஜெக்டுகளையே ஒருவர் போதித்தார் என்றால் அவருக்கு போதகர்களில் செகண்டரி இடமே தர்மசாஸ்திரத்தில் கொடுத்திருக்கிறது. குரு ஆச்சாரியர் என்ற வார்த்தைகளுக்கு பல தினசாக லட்சணம் சொல்லும்போது ஆச்சாரியர் என்பவரை விட குருவுக்கு ஏற்றம் கொடுத்து சொல்வது உண்டு.
ஆனால் இன்னொரு அர்த்தத்தில் குருவை விட ஆச்சாரியருக்கே ஏற்றம் தந்திருக்கிறது. மனுஸ்மிருதியிலேயே அப்படித்தான் இருக்கிறது. சம்பளத்தை எதிர்பார்க்காமல் வேத வேதாந்தங்கள் கற்றுக் கொடுப்பவர் ஆச்சாரியர், சம்பளத்துக்காக வேத வித்யா போதனை தருபவர் உபாத்தியாயர் என்று சொல்லிவிட்டு, அப்புறம் இவர் தான் காசு சம்பாதிப்பதற்காக சொல்லிக் கொடுக்கிறார் என்றால் சிஷ்யன் காசு சம்பாதிப்பதற்காகவே செக்யூலர் சப்ஜெக்டுகள் சொல்லித் தருகிறவரே குரு என்றும் அதில் வருகிறது. இந்த டெபினேஷன் சிஷ்ட சமூகமும் மேன்மக்கள் உள்பட லோகத்தில் அப்படியே ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று சொல்ல முடியாது. எல்லாவிதமான போதகர்களுக்கும் குரு என்று பெயர் கொடுப்பதாகவும் குருவை உச்சஸ்தானத்தில் வைத்து கொண்டாடுவதாகவும் பகு காலமாக இருந்து வந்திருக்கிறது. ஆனாலும் டெக்னிக்கலாக பாகுபாடுகள் பண்ணி வார்த்தை போட வேண்டும் என்கிற போது தர்மம் பக்தி ஞானம் சொல்லிக் கொடுத்து பரலோகத்திற்கு வழிகாட்டுபவரை ஆச்சாரியர் என்றும், கொஞ்சம் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் உடன் இகலோக ஜீவனத்திற்கு வழிகாட்டுபவரை குரு என்றும் சொல்கிற வழக்கம் சில விஷயஞர்களிடம் இருந்து வந்திருக்கிறது. பலவிதமான போதகர்களுக்கும் குரு என்று பொதுப்பெயர் கொடுத்து அப்படிப்பட்ட குருக்களில் பரலோகத்திற்கு வழிகாட்டும் ஆச்சாரியனே சிரேஷ்டமானவன் என்பார்கள். ஆச்சாரிய சிரேஷ்டோ குருநாம். ஆச்சாரம் என்பதான வழி வழியாக வந்துள்ள சாஸ்திரிய ஒழுக்கத்திற்கும் ஆச்சாரிய என்பதற்கும் சம்பந்தம் இருப்பது அந்த வார்த்தைகளின் சப்த ஒற்றுமையிலிருந்து எவருக்கும் தெரியும். சாஸ்திரிய ஒழுக்கத்தை இன்னும் அதற்கு மேலே ஆத்ம சாஸ்திர லட்சியமாக அனுபவத்தையே தன்னுடைய ஜீவித உதாரணத்தால் லோகத்திற்கு கண்கூடாக காட்டுகிறவனே பூர்ணமான ஆச்சாரியன். அத்தியக்ஷகர் அத்தியாபகர். கண்கூடு என்றதும் கண்காணிப்பு என்று நினைப்பு போய் அப்படியே அத்தியக்ஷகர் என்பதில் கொண்டு விடுகிறது. அதுவும் டீச்சருக்கு உள்ள அநேக பெயர்களில் ஒன்றாக வழங்கி வருவதுதான். அத்தியக்ஷகர் அத்தியக்ஷர் என்று இரண்டு தினுசாயும் சொல்லலாம். பாலன் பாலகன் என்கிற மாதிரி ஒரு வார்த்தையில் நடுவே கா சேர்த்து சொல்வது உண்டு. அத்தியாபகர் என்பது போதகருக்கான இன்னொரு பெயர். அத்தியக்ஷகர் அத்தியாபகர் என்ற இரண்டும் அத்திய என்று ஆரம்பித்தாலும் அர்த்தத்தில் ரொம்ப வித்தியாசம். அக்ஷி என்ற கண்ணை வைத்து அத்தியக்ஷகர் கண்ணுக்கு நேரே இருப்பது பிரத்யக்ஷம். எவருடைய கண்ணுக்கு கீழே அவர் கண்காணிக்கும்படி காரியம் நடக்கிறதோ அவர் அத்தியக்ஷகர். அவர் கண்காணிப்பவர் கங்காணி என்று தொழிலாளிகள் சொல்வது இதில் இருந்து இருக்கலாம். சூப்பர்வைசர் என்பது அதற்கு நேர் மொழிபெயர்ப்பு. ஓவர்சீயர் என்பதுதான். சிஷ்யனை கண்காணித்து நல்ல வழியில் செலுத்துவதால் வாத்தியாருக்கு அத்தியக்ஷகர் என்று பெயர். அத்தியாபகர் என்றால் அத்தியனம் செய்விக்கிறவர். அத்தியனம் என்றால் பொதுவாக கல்வி என்கலாம். குறிப்பாக வேத கல்விதான் அது. குறைந்தபட்சம் பொது கல்வியாக இருந்தால் கூட வேத மரபு சார்ந்ததாக இருந்தால் அத்தியனம்.
அயனம் என்றால் ஒரு நிர்ணயமான பாட்டையில் போவது. வாழ்க்கை பாதையில் ஆத்மாவை கடை தேற்றிக் கொள்கிற பாதையில் சிறப்பாக அழைத்துச் செல்லும் கல்வி அத்தியனம். வேதத்தை வழிதப்பாமல் ஃபாலோ பண்ணி நெட்டுரு போடுவதால் வேத அத்தியனம் என்கிறோம். இவ்விதமான கல்வியை அளிப்பவர் அத்தியாபகர். குரு லட்சணம் என்று சொல்ல ஆரம்பித்தேன். இன்னின்ன சீலங்கள் காரியங்கள் உள்ளவர் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் குருவுக்கு சினானிமஸாக அதே பொருள் கொடுப்பதாக அநேக பெயர்கள் ஆச்சாரியர், தேசிகர் என்றெல்லாம் கொடுத்து இந்த பெயர்கள் எப்படி ஏற்பட்டன என்று லட்சணம் கொடுத்திருக்கிறதே, இவற்றைச் சொல்லியே அவருடைய சீலங்களையும் காரியங்களையும் தெரிவிக்க முடிந்த மட்டும் தெரிவிக்கலாம் என்று தோன்றி ஏதோ சொல்லிக் கொண்டு போகிறேன். குரு லக்ஷ்ண ஸ்லோகத்தை பாதி எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கும் போதே மற்ற சினானியம்களும் ஒவ்வொன்றாக வந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. கு ரு என்ற அக்ஷரங்களை பிரித்து பிரித்து அர்த்தம் பண்ணும்போது உகாரம் விஷ்ணு, அவருக்கு சகஸ்ரநாமத்தில் குரு என்று பெயர் உண்டு. அங்கே ஆச்சாரிய பாஷ்யப்படி எல்லா ஜீவர்களையும் பிறப்பித்த பிதா என்பதாலும் அவர் குரு என்கிற பெயருக்கு உரியவராகிறார் என்றெல்லாம் பார்த்து கொண்டு போனபோதே இத்தனை கதையும் வந்து சேர்ந்திருக்கிறது. பாக்கி கதையும் இதே மாதிரி அங்கங்கே சேர்த்து அளந்து விடுகிறேன்.